ஹாய், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ கிளியராக போட்டிருக்கேன். வடகறி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது வந்து எங்கள் ஸ்டைலில் வீட்டிலே செய்கிற மாதிரி நாங்கள் இப்படி தான் செய்வோம். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்தா செய்யுங்க, காரசாரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்து ஊற வச்சுக்கிட்டோம். எங்களுக்கு நாங்கள் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. அது வந்து ஒரு 4 ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சுட்டு, அதுக்கு பிறகு அது ஒரு ஜாரில் கடலைப்பருப்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு உப்பு, தேவையான அளவு உப்பு இதை போட்டு ஒரு அதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதை வந்து ஒரு தோசைக்கல்லில் அடை மாதிரி தட்டி கொஞ்ச நேரம் வேக விட்டு அதை தனியாக வச்சிடணும். அது வேகிற வரைக்கும் நம்ம அதுக்குள்ளே ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு சோம்பு போட்டுட்டு தேவையான அளவு சோம்பு, அதுக்கு பிறகு வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஒரே ஒரு வெங்காயம், ஒரு வெங்காயம் இல்லை 2 வெங்காயம், நாங்கள் பெரிய வெங்காயமாக எடுத்ததுனால ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயன்றனால ஒரு வெங்காயம் போட்டுட்டு பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு, ரொம்ப எதுவுமே ரொம்ப வதங்கக்கூடாது, வெங்காயம்லாம் ரொம்ப தீரா போல் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் வெள்ளையாக இருக்க கண்ணாடி பதத்துலேயே தக்காளியை போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க மஞ்சத்தூள், சாரி மிளகாத்தூள். இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கு பிறகு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப தண்ணி வேணாம், அதில் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கொதித்து வர கேப்பில் இந்த அடை மாதிரி தட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா உதிரியாக அப்படியே கையில் போட்டு உளுத்து வச்சுக்கோங்க. உளுத்து வச்சுட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம அந்த உளுத்து வச்சுருக்கிறத அப்படியே அதில் தூவி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கூட வேண்டாம், ஒரு 3 or 2 minutes போட்டு அப்படியே இப்படி கொஞ்சம் கரண்டியில் கிண்டி கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு கொத்தமல்லியை போட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி, சுட சுட வடகறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இது எங்கள் ஸ்டைலில் நான் சிம்பிளாக சொல்லியிருக்கேன், சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க.